Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 AL 9555 Tata Ace HT 2011 மாடல், 12ல் register பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் 12 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். நீங்கள் இந்த டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயர் புதுசாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். 4 டயருமே புதுசு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் வந்து பாலக்கோடு, TN 29 number, Palacode ரெஜிஸ்டரில் இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. பெயிண்ட் அடித்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். தொட்டி எல்லாமே உங்களுக்கு புது தொட்டிங்க. 2011 எல்லாம் பழைய தொட்டி இத்து போய் இருக்கும். எங்ககிட்ட இருக்கிறது புது தொட்டி, சைடு ஆங்கிள் கட்டி ரெடியாக இருக்குது. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக நாங்கள் கொடுத்துருவோம். தொட்டி பாருங்கள், புதுசு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி வந்து ரேட்டு வந்து ஒரு 2,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு 2.50க்கு மேலே முன்ன பின்ன ரேட்டு அப்படின்னா அனுசரித்து பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து 4 டயர் புதுசு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, புது தொட்டி, சைடு ஆங்கிள் கட்டி வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக கொடுத்துட்றாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா அனுசரித்து பண்ணலாம். வண்டியோட இன்சைடு பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்குது பாருங்கள். ஏன்னா 11 அப்படின்னும் போது ரொம்ப டேமேஜாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ரெக்கார்டுலேருந்து வண்டியிலேருந்து எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க, 1,46,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 11 12 வருஷம் ஆயிடுச்சு. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். நேரில் வந்து பாருங்கள், வந்து நேரில் ஓட்டி பார்த்துட்டு ட்ரையல் பாருங்கள். வண்டி பிடிச்சா வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் வேறு வண்டி வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 2011 மாடல், 2 ஓனர், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டில், 4 டயர் புதுசு, தொட்டி புதுசு, பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. சரண்டர் பண்ணி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.